ஜிஎஸ்டி வரி விதிப்பில் அதிரடி மாற்றம், எவையெல்லாம் விலை குறையும் இந்த வீடியோல விரிவா தெரிஞ்சுக்கலாம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி தொடர்பான பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துல ரெண்டு அடுக்கு ஜிஎஸ்டி விகித முறைக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாக அமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. இதோட தொடர்ச்சியா இப்ப இருக்கிற பன்னெண்டு பர்சன்ட் இருபத்தி எட்டு பர்சன்ட் அப்படிங்கிற வரி விகித அடுக்குக்குள்ள நீக்கப்படும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த மாற்றத்துக்கு பதிலா அஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னு ரெண்டு புதிய வரி விகிதங்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுல எல்லாருமே ஒரு மனதா இருக்கிறாங்க. விலை மலிவாகி இருக்கிற அன்றாட பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதோட ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் தான். அந்த பொருட்கள் என்னென்னா ஹேர் ஆயில், ஷாம்பு, பற்பசை, toilet soap bar, tooth brush, shaving cream, வெண்ணெய், நெய், சீஸ், டெய்ரி ஸ்ப்ரெட், பேக்கேஜான தின்பண்டங்கள், பூஜியா கலவை, பாத்திரங்கள், குழந்தைகளுக்கான பாலூட்டும் பாட்டில்கள், நாப்கின், டைப்பர், தையல் இயந்திரமும் அதோட பாகங்களும். சுகாதாரம் மற்றும் ஆயுள் காப்பீடு ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து பூஜ்ஜியமா குறைக்கப்பட்டிருக்கு. தெர்மோமீட்டர், மருத்துவத்தர ஆக்சிஜன், நோயறிதல் கிட், குளுக்கோமீட்டர், சோதனை அட்டைகள் அதாவது ஸ்ட்ரிப்ஸ், இது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் தான். கல்வி மற்றும் விவசாயத்துறை வரைபடங்கள், விளக்கப்படங்கள், குளோப்கள், பென்சில், ஷார்ப்னர், வண்ணங்கள், புத்தகங்கள், குறிப்பேடுகள், அழிப்பான், இது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி ஜீரோ பர்சன்ட் தான். டிராக்டர் டயர்களுக்கும் அதோட பாகங்களுக்கும் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்டா குறைக்கப்பட்டிருக்கு. டிராக்டர்கள், உயிர் பூச்சிக்கொல்லிகள், நுண்ணூட்ட சத்துக்கள், சொட்டு நீர் பாசன அமைப்புகள், தெளிப்பான்கள், இது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்டா குறைக்கப்பட்டிருக்கு. பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள், மோட்டார் பொருத்தப்பட்ட மின் விசிறிகள், ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தும் கூறுகள் மாதிரியான ஏசி இயந்திரங்கள் மிதமான ஜிஎஸ்டி அதாவது இருபத்தி எட்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா குறைக்கப்பட்டிருக்கு. T V, monitor, projector, set top box, இது எல்லாத்துக்கும் இருக்கிற ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா குறைக்கப்பட்டிருக்கு. ஆடம்பர ஜிஎஸ்டி வரி நாற்பது சதவீதம். பான் மசாலா, சிகரெட், குட்கா, சோடா மாதிரி காற்றூட்டப்பட்ட நீர், காஃபினன்ட் பானங்கள், பெரிய அளவு கார், இது எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி நாற்பது சதவீதமா மாற்றப்பட்டிருக்கு. நிர்மலா சீதாராமன் அறிவிப்பின் முக்கிய அம்சங்கள். புதிய கட்டணங்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வரும். வட்டி விகித குறைப்பால அரசுக்கு ரூபாய் தொண்ணூத்தி மூணாயிரம் கோடி வருவாய் இழப்பு ஏற்படும். கவுன்சில் ரெண்டு அடுக்கு விகிதத்துல ஒப்புதல் இருக்குது. இது அஞ்சு சதவீதமும் பதினெட்டு சதவீதமும். இதை தவிர நாற்பது சதவீதம் அடுக்குல இருந்து அரசுக்கு சுமார் நாற்பத்தையாயிரம் கோடி கூடுதல் வருவாய் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த முடிவு ஒரு மனதா எடுக்கப்பட்டுச்சு. வாக்கெடுப்பு தேவைப்படல. மாநிலங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை எப்படி ஈடுகட்டுவது அப்படிங்கிறது இன்னும் முடிவு செய்யப்படல.